அன்பு கலந்திட வணக்கம் வருகிறது சபையோர்களே, அமுதகான ஒழிக்க போகுது.
ஐயா, அன்பு கலந்த வணக்கம் வருகிறது. சபைகளே, அமிர்த கானம் ஒலிக்க போகுது. அன்பு கலந்த வணக்கம் வருகிறது. சபைகளே, அமிர்த கானம் ஒலிக்க போகுது.
அங்க நாடு ஓடி பாடல் வருகிறது சபையோர்களே, நளின காண ஒழிக்க போகுது. ஐயா நாடு ஓடி, அங்க நாடு ஓடி பாடல் வருகிறது சபையோர்களே, நளின காண ஒழிக்க போகுது.
ஐயா, நாடோடி பாட்டு வருது. சபைகளே, நவீன கானம் ஒலிக்க போகுது.
ஐயா கோடி கோடி வணக்கமங்க கூட்டம் சபையோர்களே,
கோடி கோடி வணக்கமங்க கூடும் சபையர்களே.
அந்த கூட்டத்தில் குட்டி இருக்கோ குணமுடைய ஐயா மாரு.
கூட்டத்தில் இருக்கும் கொடமுடைய மார்களே.
ஐயா எனக்கு பெரிய வர எனக்கு புத்திய சொன்னவரு,
எனக்கு பெரியவரே, எனக்கு புத்தி சொன்னவரே,
ஐயா பேரில் பெரிய வர பேரம்பத்தி எடுத்தவரு,
பேரில் பெரியவரே, பேரனை தீ எடுத்தவரே,
ஐயா கூட்டம் சபையருங்க குணத்துல சேர்ந்தவரு,
கூடு சபையரே, குணத்தில் சிறந்தவரே.
ஐயா வந்தனங்க ஆகா வந்தனங்க, ஐயா வந்தன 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 வந்தன, ஐயா வந்தனங்க வந்தன வந்து வந்தனா,
வந்தனா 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 வந்தனா
ஐயா வரும்பொழுது வந்தான வந்து வந்தனா, ஐயா சந்தனத்தை பூசினிய சந்தோஷமா பாருங்க.
வரும்பொழுதே வாங்கிறது வாசமில்ல சந்தனா சந்தனா பூசினிங்க சந்தோஷமா வாங்க.
ஐயா வந்தனா அடே வந்தனா அடே வந்தன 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 வந்தன. ஐயா வெத்தலை நான் வெத்தலை இது தஞ்சாவூர். இப்படிதான் நேற்று 6 செட்டு குறவு இல்ல, இப்படிதான் 6 செட்டு குறவு போட்டு குத்து குத்துன்னு குத்தி இடுப்பு வலி வந்துருச்சு.
மழை மாதிரி நிக்கிறான்.
ஐயா ஐயா வெத்தலைண்ணா, ஆகா வெத்தலைண்ணா, ஐயா வெத்தலை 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 வெத்தலைண்ணா வெத்தலை இது தஞ்சாவூர் வெத்தலை.
வெத்தலை நான் வெத்தலை இது தஞ்சாவூரே வெத்தலை.
ஐயா வாங்கி வந்தா வாசையெல்லாம் வாங்கி கூட பத்தலை,
வாங்கி வந்த ஒத்தையில வாங்கி கூட பத்தல
ஐயா பத்தலைன்னு போக வேணாம், பகத்துக்கிட்டு நிக்க வேணாம்.
பத்தலை போக வேணாம், பக்கத்துக்கு நிக்க வேணாம்.
ஐயா இது மட்டுமா, ஆகா இது மட்டுமா, ஐயா இது மட்டுமா, அது மட்டுமா, இது மட்டுமா, போடு போடு.
ஏய் ஈரோத்து ஏண்டா அவசர பேல எதுவுமே முட்டாதுடா.
ஏமா எது முட்டாதான்?
ஆமா,
ஐயா இது மட்டுமா பாருங்க, என்ன சொல்றேன் கேளுங்க.
இது மாதிரி பாருங்களா, என்ன சொல்றேன் கேளுங்க.
ஐயா உசாரு நான் உசாருங்க, ஒரு ரோஜா உசாரு.
உச்சாரு நான் உச்சாரு
ஐயா பஜாரு நான் பக்கத்துல பக்கத்துல உசாரு.
பஜாரு நான் பஜாரு பக்கத்துல பஜாரு
அடி பக்கத்துல இருக்கிற அண்ணன் மாதிரி பக்கத்துல அடிப்பாரு.
பக்கத்துல அந்த மாதிரி பக்கத்துல நிற்பாரு.
ஐயா பழகு நான் நம்ம கூட பக்கத்துல கை வைப்பாரு.
பழகு அந்த மாதிரி பக்கத்துல வைப்பாரு.
அடி அள்ளி இப்ப மலர் ரெண்டு ஆண்டவனா கும்பிட்டோம்.
அள்ளி போ மலர் வேண்டிய ஆண்டவனே கும்பிட்டோம்.
இந்த அழகான ஊரை தேடி ஆட்டத்துக்கு வந்திருக்கான்.
அழகான ஒரு தேடி ஆட்டத்துக்கே வந்துட்டான்.
ஐயா இப்ப மலர்ந்தே முருகனை கும்பிட்டோம்.
முல்லை பூ மலர்ந்தே முருகனை கும்பிட்டோம்.
இந்த முக்கியமான ஊரை தேடி ஆட்டத்துக்கு வந்திருக்கோம்.
முக்கியமான ஒரு தேடி ஆட்டத்துக்கே வந்திருக்கோம்.
மாலை மலர்ந்தே வாத்தி அற கும்பிட்டோம்.
மாலை பூ மலர்ந்தே மாதி அற கும்பிட்டோம்.
பிச்சி மலர்ந்தே பிள்ளை அற கும்பிட்டோம்.
பிச்சி பூ மலர்ந்தே பிள்ளை அற கும்பிட்டோம்.
அடியாட்டழக பாருங்க. இது தஞ்சாவூர் எம்ஜி சதீஷ் நித்யா திவ்யாவுடைய கரகாட்ட கலைக்குழு செட்டு தானுங்க.
அப்படி நீங்க சபையை விட்டுட்டீங்க.
ஆமாண்ணே.
அப்படி சாமி எப்படி நோண்டது தெரியுமில்ல?
எப்படி வேணும்?
பல்லாக்கு குதிரையில பவனி வரும் மீனாட்சி, பாண்டியர் சுத்தமிடம் வாசவச்ச ராசாத்தி, ஊர்கோல ஊருக்குள்ள வாராடி தெருக்குள்ள
பவனி வர மீனாட்சி, பாசவச்ச ராசாத்தி, ஊருக்குள்ள ஊருக்குள்ள தெருக்குள்ள தெருக்குள்ள
மாலை தோள் மீது போடு
பல்லாக்கு குதிரையில பவனி வர மீனாட்சி, பாண்டியர சங்காவுக்கு பாசவச்ச ராசாத்தி.
பவனி வரும் மீனாட்சி. வீராதி வீரமுள்ள ராசாத்தி ராசனுக்கு பூமாலை போட்டுக்குது திருநாள், ஒரு பூந்தேரு பூட்டி வரும் திருநாள். வீராதி வீரமுள்ள ராசாத்தி ராசனுக்கு பூமாலை போட்டுக்குது திருநாள், ஒரு பூந்தேரு பூட்டி வரும் திருநாள். மாறாத என்ன பெற்ற மகராசி, மறையாத என்ன கொண்ட மீனாட்சி, ஊரோடும் பேரோடும் உறவாடும் ஒரு காட்சி, மனசும் மனசும் பெரியோர் ஒரு நாள் நல்லது
பல்லாக்கு குதிரையில பவனி வர மீனாட்சி, பாண்டியர சங்காவுக்கு பாசவச்ச ராசாத்தி.
பவனி வரும் மீனாட்சி. போடாத வேஷங்களை போட்டாரு சுந்தரரு மீனாட்சி, கரமுடிக்க நடந்தாரு, நல்ல மேடான பாதைகளை கடந்தாரு. போடாத வேஷங்களை போட்டாரு சுந்தரரு மீனாட்சி, கரமுடிக்க நடந்தாரு, நல்ல மேடான பாதைகளை கடந்தாரு. படி போனோம் பல கடந்து செஞ்சாரு, மகராசி கண்ணு கட்டி முடிச்சாரு. வேறென்ன என்ன வெறுப்பான ஆளை தடுக்கிற மொழி அம்மா தடுக்கிற மொழி
பல்லாக்கு குதிரையில பவனி வர மீனாட்சி, பாண்டியர சங்காவுக்கு பாசவச்ச ராசாத்தி.
பவனி வரும் மீனாட்சி. ஊருக்குள்ள ஊருக்குள்ள வாராடி தெருக்குள்ள பூமால தோள் மீது போடு பல்லாக்கு குதிரையில் மீனாட்சி, பாண்டியரே சுத்தமிடம் வாசவ ராசாத்தி, ஊர்கோல ஊருக்குள்ள வாராடி தெருக்குள்ள பூமால தோள் மீது போடு பல்லாக்கு குதிரையில் பவனி வரும் மீனாட்சி.
ஊருக்குள்ள ஊருக்குள்ள தெருக்குள்ள தெருக்குள்ள பவனி வரும் பவனி வர மீனாட்சி, பாசவச்ச ராசாத்தி. ஊருக்குள்ள ஊருக்குள்ள தெருக்குள்ள தெருக்குள்ள.
அப்படி
நாடகத்தை கீரப்பாடி நல்லதொரு இசைப்பாடி சென்றவள வெற்றி முரசு கொண்டு வரும் தஞ்சாவூர் சேர்ந்த எம்ஜி சதீஷ் நித்யா திவ்யா கரகாட்ட கலைக்குழு சார்பாக நன்றிகளோட வணக்கத்தை உரித்தாக்கி கொண்டு ஆடு காத்திலை ஆடு தடி ஓடு தடி அழகி ஓடு தடி அன்பே வாசலே நீ முன்ன நடக்கையிலே கையாட்டி நடக்கிற சின்ன வரலே முத்து கிழக்கிறியே
வரும் சார் பாருங்க. ஹலோ ஹலோ கொண்டு
உன் கத்தி விழி பார்வையாலே.
ஏய், யாரா பாடுற வாய் பத்திக்கிட்டு சொந்தமா சுருத்தா கால் கலசம்னா சேலை அடிச்சு வரணும். அவனா இவனா ஆத்திரமா இவனு
மினி புள்ளி. ஏய், மூஞ்ச பேத்துருவேன். கூப்பிடுறாங்கள. ரெண்டன கட ரெண்டன கட ரெண்டன கட ரெண்டன கட ரெண்டன ரெண்டன கட ரெண்டன கட ரெண்டன தன
ஆஹா, ஆஹா, ஆஹா.
தன. ஓய்.
திண்டுக்கல்லி திண்டுக்கல்லி பெரிய போட்டி எனக்கு உங்கட தான் திறந்து பார்க்க நல்ல சாமி இருக்கு.
ஏய், ஏய்.
அம்மைகளே நாட்டுகளே நான் தோறும் படுகளே ஐயா மாற துவச்சு பாரு நானே கருங்களே.
ஆத்தி மனச பறி கொடுத்தடி என் மங்கையவள் கூத்தாடு கொள்ள மல்லிகை மேல் ரோஜா வச்சு என்ன முட்டிக்குள்ள மறைச்சு வச்ச.
நகர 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 நகரடா, அழுக்கு குலுக்கி மினுக்கி வர்றோம் தங்க தேரடா. நகர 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 நகரடா, அழுக்கு குலுக்கி மினுக்கி வர்றோம் தங்க தேரடா.
ஓய்.
திண்டுக்கல்லி திண்டுக்கல்லி மதுரை ஜில்லா எனக்கு உங்கட தான் கொஞ்சம் பேச கொஞ்ச நேரம் ஒதுக்கு.
சூப்பர் அம்மா. உட தந்தான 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 தந்தான.
உடம்ப பாரு சந்தனக்காடு, இங்க தாண்டா வீரப்பங்காடு. இதுக்கு வாசு எந்த பையன் பாக்குறா, கிடைச்சா போதும் கிடைச்சி செல்லுடா.
அடி சிரிக்காத செப்பு தலைய ஒரு ராத்திரிக்கு என்ன விலைய உன் தங்காம மினு மினுக்குதடி உடம்பு பப்பாளி போல் பளபளக்குதடி.
வீட்டுக்கு நான் மேய்க்க போனே, போத்துக்கு நான் பொண்ண போனே, ஆசைக்கு தான் தரக்கு போகத்துக்கு நீ வரணும், ஆசைக்கு தான் நீ வர, ஊத்துக்கெல்லாம் தீனோ தீனோ பேசிக்கலாம். நகர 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 நகரடா, அழுக்கு குலுக்கி மினுக்கி வர்றோம் தங்க தேரடா.
அம்மா. ஓஹோய்.
நகர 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 நகரடா, அழுக்கு குலுக்கி மினுக்கி வர்றோம் தங்க தேரடா. திண்டுக்கல்லி திண்டுக்கல்லி பெரிய போட்டி எனக்கு உங்கட தான் திறந்து பார்க்க நல்ல சாமி இருக்கு.
தந்தான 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 தந்தான
சின்ன இடையோ சித்தி மாநிலம் சென்று துணையில் மத்திய பிரதேசம் நிமிர்ந்து பார்த்தா கேரள விலாசம் கண்ணு காலம் அங்கே இங்கே வரசம்.
ஆடி நாட்டு விட்டு நாட்டு வந்த சிரிக்கி உன்னை வச்சுக்கிற நெஞ்சுக்குள்ள இருக்கு பரணி மலை போல இருக்க பெருக்கு உன்னை விக்க புறக்கி குட்டி நான் இருக்கு.
வீட்டுக்கு நான் மேய்க்க புடி, போதுக்கு நான் பொண்ணு புடி, ஆசைக்கு தான் தர்றக்கு போகத்துக்கு நீ வரணும், ஆசைக்கு தான் நீ வர, ஊத்துக்கலாம் தீனோ தீனோ பேசிக்கலாம் நவசம்.
உடனே நகர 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 நகரடி அழுக்கி குலுக்கி மினுக்கி வரும் தங்க தேருட்டா ஏ நகர நகர.
நகர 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 நகரடா, அழுக்கு குலுக்கி மினுக்கி வர்றோம் தங்க தேரடா. திண்டுக்கல்லி திண்டுக்கல்லி பெரிய போட்டி கணக்கு உங்கட தான் பாடி கள்ள சாமி இருக்க தானா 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 தானா.
மாட்டு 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 மாட்டு
ஏ கிட்டா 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 கிட்டா.
போட கிட்டா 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 கிட்டா.
அது சரி.
அவங்க டுமுக்கு அம்மா டுமா நாகத்திற்கு நல்ல பேச செடவா வேண்டிய முயற்சி கொண்டிருக்கிறோம். தஞ்சாவூர் சேர்ந்த எம்ஜி சதீஷ் நித்யா கரகாட்ட கலைஞர் சார்பாக நடிகர் வழங்க வச்சு தங்கி கொண்டு பரவாயில்ல. ஓகே அம்மா பொம்பளை பிள்ளைங்களா இவ்வளவு தூரம் அருமையா ஆடுறீங்க பாருங்க, நல்லா போறீங்களே.
ஏண்டா அவன் போய் ஆமா
அக்கா தங்கச்சி எத்தனை பேர் வந்துருக்கீங்க? எதுக்கு வந்து எது கூட ஆகிருச்சாமா? ஆகவில்லையா? தொங்கிருச்சாமா? உனக்கு தொக்கம் இல்லையா? ஆகிருச்சாமா? உனக்கு ஆகவில்லையா? தொங்கிருச்சாமா? உனக்கு தொக்கம் இல்லையா?
இல்லையா? ஆகவில்லையே இன்னும் ஆகவில்லையே தொங்கவில்லையே இன்னும் தொங்கவில்லையே ஆகவில்லையே இன்னும் ஆகவில்லையே தொங்கவில்லையே இன்னும் தொங்கவில்லையே.
ஆக வைக்கணுமா உனக்கு? ஆக வைக்கணுமா? தொங்க வைக்கணுமா உங்களுக்கு? தொங்க வைக்கணுமா?
ஏய்
இன்னும் 2 மாசம் இருக்கு தொழிலுக்கு. பரவாயில்ல, இவ்வளவு தூரம் அருமையா ஆடுறீங்க பாருங்க, நல்லா போடுறீங்களே.
டேய், ஆமா, எப்படிப்பட்ட ஊர், எப்படிப்பட்ட கூட்டம்?
இது எப்படியாப்பட்ட ஊரு, எப்படியாப்பட்ட கூட்டம், எக்க சக்க சக்க சக்கமான ஒரே கூட்டம்.
ஆமாண்ணே,
அந்த கூட்டம்ல நித்தியா அவன் மேல ஒரே நோட்டம், எல்லாம் ஒண்ணு ஒரு வாட்டி போடுறதுக்கு ஆட்டத்துக்கிட்டு பொம்மால போட்டு ஓட்டு பொம்மாளி மோத்தாங்க.
எதுக்கு? ஏய் எத்தா தண்டி கொப்பனை ஓட்டு ஓகே.
அந்த வழக்கு மண்டக்காரர் உட்கார்ந்துருக்காரு தலைவர், அவர் கூச்சல் தள்ளிட்டு கிடக்க.
ஆமா, ஏன்னா அவசாரி போயில
அதாவது நித்யா அவர்களே, ஊர்ல இவ்வளவு பேருமே, அதுக்கு முன்னாடி ஒரு முக்கியமான விஷயம், தாய்மார்களுக்கு ஒரு முக்கியமான வேண்டுகோள்.
சொல்றேன். என்ன விஷயம்? என்ன வேண்டுகோள்?
தம்பி இருங்க தம்பி, கரகாட்டம்னாலே அசிங்கமா ஆடுவாங்க, அசிங்கமா பேசுவாங்க, எல்லாரும் மனசுல இருக்கும். ஆனா இன்னைக்கு வந்துருக்கு இந்த கரகாட்ட கலைக்குழுவுல நாங்க யாரும் அசிங்கமா ஆட மாட்டோம், அசிங்கமா பேச மாட்டோம்.
ஆமாண்ணே,
ஆனா செக்ஸியா ஆடுவோம், செக்ஸியா பேசுவோம். அது அப்பாற்பட்ட விஷயம். இதெல்லாம் போக கரக கண்மொழியில் இருவர்களும் கரகத்தை தலையில் வைத்து கண்ணால் ஊசி எடுப்பது, கண்ணால் பணம் எடுப்பது, மூக்கால் சளி எடுப்பது, வாயால் வாந்தி எடுப்பது, குண்டியால் குசூடுவது, சூத்தால் பீ எடுப்பது போன்ற கலை நிகழ்ச்சியெல்லாம் ஒண்ணு விடாம செய்வார்கள்.
வைத்து எடுப்பது சி சி
இதெல்லாம் போக 6 அடி நீளமுள்ள ஒரு முழு மலைப்பாம்பு நாங்கள் கொண்டு வந்திருக்கோம்.
எதுக்கு
அதை இந்த கிரவுண்டில் போட்டு நாணியை தம்பி பாம்பு கிட்ட சண்டை போட்டு ராணியாக ஆடிக்கொண்டிருக்கும் சுஜி அவர்கள் வாய்வெளியிலே பாம்பு வாயை விட்டு அடுத்த ராணியாக ஆடிக்கொண்டிருக்கும் அஜி அவர்கள் குண்டி வழியாக பாம்பு வெளியில் இருக்கும் நிகழ்ச்சி இருக்கிறது.
போட்டு விட்டு
இதுல என்ன ஒரு ஸ்பெஷலிஸ்ட்னா, பாம்பு செத்து வரதா உசுரோட வந்தாதான் நிகழ்ச்சி. அதுக்கு முன்னாடி நிகழ்ச்சி ஆரம்பிக்கணும், எப்படி போடணும்?
எப்படி பண்ணும்?
ஒரு வாடகை தம்பி வீடியோ எடுக்கிறேன்னா நல்லா போக்கஸ் பண்றது, நல்லா போக்கஸ் பண்ணணும். தூத்துக்குடி கொத்தனா தூக்கி போட்டு குத்துனா அதுக்கு மேல பண்ணா தாய்மார்கள்லாம் அடிச்சு விடுவாங்க. அதனால அந்த பாட்டை செல்போன்ல கேட்டுக்குங்க. அதுக்கு முன்னாடி நமது கரகம் ஆடிக்கொண்டிருக்கும் திவ்யா அவர்களை பார்த்து ஒரு சிறிய ஒரு பாடல். என்ன மாதிரி ஒரு பாடல்?
என்ன பாட்டு? பாடு.
அண்ணன பாத்தியா அப்படி கேட்டியா, அண்ணத்தை பாத்தியா K K K K அப்படின்னு மாமா நமக்கு ஓகே. ஆளு மண்டை பத்திய நல்லா.
ஏண்டா
அடுத்தபடியாக நமது சுஜி அவர்களை பாடும்போது இன்னொரு பாடல் ஞாபகத்துக்கு வருகிறது.
என்ன பாட்டு?
தெரியாதா?
எத்தனை பேர் லைவ்ல இருக்காங்க காட்டு?
தங்கமான மனச மறந்து அவன் கூட நான் ஊருக்கு வந்து சைலண்ட். நமது சிவா ஆட்டத்தை பாராட்டி அண்ணன் 51 அன்பளிப்பு அவர்களுக்கும் ஒரு குடும்பத்தாரர்களுக்கும் கலைக்குழு சார்பாக நன்றி வணக்கம்.
எல்லாரும் லைக் போடுங்க நண்பா.
எங்க எத்தனை பேர் லைவ்ல?
பால்மேடு பாண்டியன் அருமை அண்ணன் அவர்களுக்கு கலைக்குழு சார்பாக நன்றி வணக்கம்.
24 பேரு,
அபி அவர்கள் எங்க இருந்தாலும் பால்மாடி பாண்டியன் அவர்களுக்கு இரண்டு குத்து இலவசமாக குத்துமாறு தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறோம்.
12 பேரு, 100 பேர் வந்து பார்த்தேன்.
ஏண்டா நீ காசை வாங்கி வச்சுக்கோ, அவன் குத்துவானா?
ஆமா, என்ன பண்றது, தலைவர் உங்களை கூட்டி விட்டு தான் சம்பாதிக்க முடியும், குடும்பத்தை தள்ள முடியும்.
ஏய்,
சரி, இவ்வளவு தூரம் அருகே அருகே பாருங்க நல்லா போறீங்களே.
ஆமா.
அக்கா எத்தனை பேர் இருந்து எதுக்கு ஊர் பேர் அட்ரஸ் சொல்லுங்க பார்ப்போம்.
என்னடே?